நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
கோத்தகிரியில் குடியிருப்பில் கட்டப்பட்டிருந்த கூண்டிற்குள் உள்ள நாயை வேட்டையாட வந்த சிறுத்தை ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்ற செல்போன் வீடியோ வெளியாகி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் சமீப காலமாக சிறுத்தை கரடிகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. குடியிருப்பு பகுதிக்குள் உலா வரும் சிறுத்தைகள் வீட்டில் வளர்க்கும் நாய், வாத்து, பூனை உள்ளிட்ட செல்ல பிராணிகளை வேட்டையாடி செல்கிறது. இரவு நேரங்களில் வீடுகளை நோட்டமிட்டு செல்ல பிராணிகளை வேட்டையாட வரும் சிறுத்தைகள் தற்போது பகல் நேரங்களிலும் தேயிலை தோட்டங்களிலும் வனப்பகுதிகளுக்குள்ளும் சென்று விடுகின்றன. இந்த நிலையில் கோத்தகிரி கொட்டக்கம்பை பகுதியில் ஒரு வீட்டிற்குள் நுழைந்த சிறுத்தை மெதுவாக நடந்து வந்து இரும்பு கம்பியால் கட்டப்பட்டிருந்த இரும்பு கூண்டு அருகே நாயை வேட்டையாட முயன்றது. அப்போது நாய் ஓயாமல் குரைத்ததாலும் இரும்பு சங்கிலியால் கட்டப்பட்டிருந்ததாலும் சிறுத்தை நாயின் கூண்டு அருகே வேட்டையாட நீண்ட நேரம் போராடியது. அப்போது வீட்டில் இருந்தவர்கள் சத்தம் போட்டவுடன் சிறிது நேரத்தில் நாயை வேட்டையாட முடியாமல் சிறுத்தை ஏமாற்றத்துடன் சென்றது. இந்த செல்போன் காட்சிகள் வெளியாகி குடியிருப்பு வாசிகளிடையே மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.